கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வார காலமே இருக்கும் நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கிறிஸ்துமஸ் பண்டிகை களை கட்ட தொடங்கியுள்ளது. உலகம் முழுவதும் வரும் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட மக்கள் தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்பண்டிகை களை கட்ட தொடங்கியுள்ளது. தமிழகத்திலேயே கிறிஸ்தவர்கள் அதிகம் வாழும் மாவட்டம் என்று பெருமை பெற்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலில் பல்வேறு வீடுகளில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கிறிஸ்துமஸ் மரங்கள் வீடுகளுக்குள் அமைக்கப்பட்டு பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதேபோன்று கிறிஸ்துமஸ் குழுவினர்களும் இசைக்கருவிகளோடு வீடு வீடாக சென்று கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடி உற்சாகப்படுத்தி வருகின்றனர்.
நான் மீண்டும் சொல்லுவேன், அவர் சிநேகம், அவர் சிநேகம், சிநேகமே.